Hi friends, welcome back to news Tamil online. தூய்மையான நகரத்தை உருவாக்குறதுல தொழில்நுட்பத்தின் பங்கு இன்றியமையாததாக மாறி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில குப்பைகளை அகற்றும் மற்றும் சுத்தம் செய்யும் பணிகள்ல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தும் ஒரு புதிய திட்டம் வந்து தொடங்கப்பட உள்ளது. இந்த திட்டம் பற்றி டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை உயர் நீதிமன்றத்தின் ஒப்புதலுடன் துப்புரவு பணிகளை வந்து தனியார் வசம் ஒப்படைக்கும் இந்த திட்டம் சென்னையின் முக்கிய பகுதிகளை மேலும் தூய்மையாக வைத்திருக்க உதவ உள்ளது. முதற்கட்டமாக ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்கள்ல இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பை வந்து என்விரோ என்கிற தனியார் நிறுவனம் ஏற்றுள்ளது. திட்டத்தின் மிக முக்கியமான அம்சங்கள் மற்றும் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இதுல மெயினா உள்ளது ஏஐ தொழில்நுட்பம் தான். இந்த திட்டத்தின் மைய புள்ளியே ஏஐ டெக்னாலஜி தான். குப்பைகளை வந்து சேகரிக்கும் அனைத்து வாகனங்கள், கடற்கரையை சுத்தம் செய்யும் இயந்திரங்கள் மற்றும் குப்பையை அள்ளும் இயந்திரங்கள் அனைத்துமே வந்து சென்சார் கருவிகள் மூலம் இணைக்கப்படும். இதன் மூலம் குப்பை சேகரிப்பு பணிகளை வந்து துல்லியமாக ஏஐ மூலம் கண்காணிக்க முடியும். எங்கேயாவது குப்பை சேகரிப்பதுல சிரமம் ஏற்பட்டா உடனே அதை வந்து கண்டறிந்து மாற்று வழிகளை மேற்கொள்ளவும் முடியும். அதுக்கு இந்த ஏஐ வந்து யூஸ் ஆகுது. இதன் மூலம் துப்புரவு பணிகள் மிகவும் திறம்பட நடக்கும். நெக்ஸ்ட், கட்டுப்பாட்டு அறை. ராயபுரம் மண்டலத்துல குப்பை சேகரிப்பு பணிகளை பற்றிய அனைத்து தகவல்களையும் ஒருங்கிணைத்து கண்காணிப்பதற்காக வந்து ஒரு பிரத்யேக கட்டுப்பாட்டு அறையையும் வந்து அமைக்க இருக்காங்க. இந்த அறை ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் எந்த பகுதியில எவ்வளவு குப்பைகள் சேகரமாகின்றன, எந்த வாகனங்கள் எங்கு செல்கின்றன போன்ற தகவல்களை வந்து உடனுக்குடன் பெறும். இதன் மூலம் எந்த இடத்திலையும் குப்பைகள் வந்து தேங்காதபடி தடுக்க முடியும். ஸ்மார்ட் குப்பை தொட்டிகள். சென்னையின் பல இடங்கள்ல ஸ்மார்ட் குப்பை தொட்டிகள் நிறுவப்பட உள்ளன. இந்த தொட்டிகள் நிரம்பியதும் கட்டுப்பாட்டு அறைக்கு தானாகவே வந்து தகவல் அனுப்பும். இதனால குப்பை தொட்டிகள் வந்து நிரம்பி வழிவதை தடுத்து உடனடியா குப்பைகளை நம்மளால அகற்ற முடியும். பேட்டரி வாகனங்கள். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில ஆயிரத்தி முந்நூறு பேட்டரி மூலம் இயங்கும் குப்பை சேகரிக்கும் வாகனங்கள் வந்து பயன்படுத்த உள்ளன. இந்த வாகனங்களை சார்ஜ் செய்யறதுக்குன்னு பதினாறு பிரத்யேக சார்ஜ் மையங்களும் அமைக்கப்பட உள்ளன. சென்னையின் மிக குறுகிய தெருக்களுக்கும் ஏற்ற வகையில சிறிய வாகனங்களும் இதுல பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பணி கண்காணிப்பு. துப்புரவு பணியாளர்களின் வருகை இனி வந்து பயோமெட்ரிக் முறையில பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது பணியாளர்கள் வருகையை உறுதி செய்யும். மேலும் பொதுமக்கள் வந்து தங்கள் குறைகளை தெரிவிப்பதற்காக ஒரு மொபைல் செயலியும் கியூஆர் குறியீடுகளும் உருவாக்கப்படும். பொதுமக்கள் இந்த செயலியை பயன்படுத்தி அல்லது கியூஆர் குறியீடுகளை வந்து ஸ்கேன் செய்து குறைகளை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால வந்து விரைந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண முடியும். மறுசுழற்சி மற்றும் தூய்மை பராமரிப்பு. திருவிக்கா நகர் மற்றும் ராயபுரம் ஆகிய ரெண்டு மண்டலங்களிலையும் தினந்தோறும் சுமார் நூறு டன் குப்பைகள் வந்து சேர்க்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த திட்டம் குப்பைகளை வந்து தரம் பிரித்து மறுசுழற்சி செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதுடனும் சென்னை மரீனா கடற்கரை, காசிமேடு போன்ற முக்கியமான இடங்களை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்கவும் முடியும். ஒட்டுமொத்தமாக ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் குப்பை மேலாண்மை பணியை வந்து ஒரு புதிய பரிணாமத்துக்கு எடுத்து செல்ல இந்த திட்டம் வழிவகுக்கிறது. தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் பங்களிப்பு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து தூய்மையான சென்னையை உருவாக்குறதுக்காக ஒரு வலுவான அடியாக இந்த முயற்சி அமையும். குப்பைகளை அகற்றுவது ஒரு சிரமமான வேலையாக இல்லாம ஒரு திட்டமிட்ட துல்லியமான செயல்பாடாக மாறும். இதன் மூலம் சென்னையின் சுகாதார தரமும் அழகும் மெருகேறும்ங்கிறது வந்து நிச்சயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.